நான் உன்கிட்ட ஒரு பிசினஸ் டீல் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ என்ன மாதிரி பூ பிசினஸா?
சேச்சே, பூலாம் இல்ல, இலை விற்க போறேன்.
இலை விற்க போறியா?
கஞ்சா இலை.
ஏய் ஏய்,
இவ கிட்ட கிட்ட கரெக்டா இருக்கும். ம் ம் ம். ஏய், நீ லோக்கலா?
புரியல.
இல்ல நீ இந்த ஏரியாவான்னு கேட்டேன்.
ஆமா,
உன்னை இந்த ஏரியால நான் பார்த்ததே இல்லையே.
நான் கூட தான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்ல.
நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு தான். ஏய் கோவப்படாத, நான் உன்கிட்ட ஒரு பிசினஸ் டீல் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஓ, நீ என்ன மாதிரி பூ பிசினஸா? சரி சரி.
சேச்சே, பூலாம் இல்ல, இலை விற்க போறேன்.
இலை விற்க போறியா?
ஆ, கஞ்சா இலை.
புரியல.
இங்க பாரு, இந்த ஏரியால யார் யார் எப்படின்னு உனக்கு தான் கரெக்டா தெரியும். நம்ம டார்கெட்டே காலேஜ் பசங்க தான். அவனுக்கிட்ட மட்டும் இந்த கஞ்சாவை கைமாத்தி விட்டேன்னு வச்சுக்கோ, சரியான லாபம். நானும் நல்லா இருப்பேன், நீ நல்லா இருப்ப, ராணி மாதிரி வாழலாம்.
சரி, எனக்கு எவ்வளவு கிடைக்கும்?
இங்க பாரு, தனித்தனியா பாக்கெட் போட்டு மொத்தமா ஒரு அமௌண்ட்டு கொண்டு வித்துறேன். நீ அதுக்கப்புறம் லாபம் வச்சு எவ்வளவு நாள் வித்துக்கோ, அது உன் சாமர்த்தியம்.
இவர் மொத்தமா என்கிட்ட குத்துருவாராம். ஆனா நான் மட்டும் ஒரு ஒருத்தங்களா போய் தேடி கண்டுபிடிச்சு ரிஸ்க் எடுத்து வித்து அதுல இருந்து காசு சம்பாதிக்கணுமா? நல்லா இருக்கே உங்க டீலிங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு.
ஏய் ஐயா, இது பூ விற்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியா வித்துடலாம்.
அப்படியா? அப்ப நீயே போய் விற்க வேண்டியதானே?
ஆ ம்
என்ன ரிஸ்கா இருக்கும்னு யோசிக்கிறியா?
சரி, இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
அப்போ ஒண்ணு பண்ணு, நீ மொத்தமா என்கிட்ட குடுத்துரு. நீ சொன்ன மாதிரியே நானே எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு ரிஸ்க் எடுத்து வித்துடுறேன். அதுல வர காசை ரெண்டு பேரும் பர்சன்டேஜா பிரிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
பர்சன்டேஜா?
ஏய், ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ வேற ஆளை பாத்துக்க போ.
ஏய் இல்ல இல்ல, எவ்வளோ பர்சன்டேஜ் பிரிச்சுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, பர்சன்டேஜ் பத்திலாம் அப்புறமா யோசிக்கலாம். உன்கிட்ட ஒன்னு கேட்கணும், சும்மா பேச்சுக்கு கேக்குறேன். இப்போ உன்கிட்ட பொருள்லாம் வாங்கிட்டு உன்னை நான் இப்ப ஏமாத்திட்டேன்னா என்ன பண்ணுவ?
ஏமாத்திட்டேனாவா? ஏய் இங்க பாரு, நீ ஏமாத்திட்டு எங்கேயும் போக முடியாது. அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்ட தான் வரணும். இது ஒரு செயின் சர்க்கிள் மாதிரி. இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்கோ, உனக்கு பின்னாடி யூஸ் ஆகும். இதோட மெயின் டீலரே பாம்பேல இருக்க முகேஷ் தான். அவனுக்கு இன்டர்நேஷனல் லெவல் எவ்வளோ பெரிய லிங்க் இருக்கு தெரியுமா? அது போக நம்ம ஊர்ல இதை டிஸ்ட்ரிபியூட் பண்றது பார்த்திபன் அண்ணன். அவருக்கு ஊருக்குள்ள செல்வாக்கு எப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும். அவர் பொருள் மிஸ் ஆனா கொலை பண்ண கூட தயங்க மாட்டாரு. ஏய் என்ன பயந்துட்டியா? நீ ஏமாத்தினா தான் பயப்படணும், இப்போ ஏன் பயப்படுற?
நான் பயப்படல, ஆனா நீ சொன்ன இதெல்லாம் வீடியோல கரெக்டா இருக்கான்னு பாரேன்.
கஞ்சா இல்ல.
இதை படுத்த
நீ இலை வியாபாரம்னு சொன்னல, அப்பவே அழகா வீடியோ எடுத்துட்ட.
ஐயோ,
ஏன்டா டேய், உனக்கு எவ்ளோ இருந்தா என்கிட்டயே வந்து மொத்த கதையை இப்படி கக்குவ? நான் பூ விக்கிறவன் மட்டும் இல்லடா, போலீஸ் இன்ஃபார்மர்.
போலீஸ் இன்ஃபார்மரா?
ஏன்டா டேய், எவ்ளோ தைரியம் இருந்தா படிக்கிற பசங்க கிட்ட போய் கஞ்சா விக்க போ சொல்லிருப்ப?
ஏய்,
உன்னை எதுக்குண்டு அடிக்கலாம்?
என் ரேஞ்ச் தெரியாம என் மேலே கை வைக்கிற நீ, அவள் தான் உனக்கு.
கஞ்சா விக்கிற உனக்கு என்னடா ரேஞ்சு?
என்னம்மா பிரச்சனை?
உன்ன அதெல்லாம் ஒண்ணு இல்லண்ணே, இவனை நானே. ஏய், என்ன ஓடுறியா? ஓடு ஓடு, எவ்வளவு தூரம் ஓடுவ? என்கிட்ட இருந்து ஓடலாம், ஆனா போலீஸ்ட இருந்து ஓடவே முடியாது. ஏய் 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 நில்லுமா, என்னம்மா பண்ற?
ஆ?
இங்க முதல்ல வாமா.
என் சாவை தடுக்க உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? இப்ப எதுக்குங்க என்ன இங்க கூட்டு வந்தீங்க?
என்னது என்ன ரைட்ஸ் இருக்கா? இப்ப நான் உன்னை அடிச்சேன்ல, அந்த வலியை விட உன் சாவுதான் இருக்கிறதுலே பெரிய வலியை கொடுக்கும். உனக்கு மட்டும் இல்ல, உன்னை சுத்தி இருக்கிற உன் ஃப்ரெண்ட்ஸ், உன் அப்பா அம்மா, உன் சுற்றத்தார் எல்லாருக்குமே வலி இருக்கும். அப்படியே உனக்கு சாவணும்னு என்ன எழுதியிருக்கு?
நிறுத்துங்கங்க. நான் செத்தாலும் இங்க கவலைப்பட யாரும் இல்ல. போதுமா? நீங்க ஏன் அவ்வளோ ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க யார் ஃபர்ஸ்ட்டு?
நீனு இல்ல, உன் இடத்துல யார் இருந்திருந்தாலுமே நான் இப்படிதான் ரியாக்ட் பண்ணி இருந்திருப்பேன். தற்கொலை எல்லாத்துக்குமே முடிவு கிடையாது, புரியுதா?
தினம் தினம் வலியிலையும் வேதனையிலையும் சாவுறதுக்கு இப்படி ஒரேடியாவே செத்துடலாம்.
வாய மூடு. ஒரு வாழ்க்கையில வலியும் வேதனையும் நிறைய இருக்குன்னா அது எதனால வருதுங்கிற காரணத்தை தேடணும். அதை விட்டுட்டு சூசைட் பண்ணிக்க போற அறிவு இருக்கா?
நான் தான் சொல்றேன்ல, நான் செத்தாலாம் இங்க கவலைப்பட யாருமே கிடையாது. போதுமா? என் வலிக்கும் வேதனைக்கும் காரணம் நான் ஒருத்தனை காதலிச்சு ஏமாந்ததுதான்.
என்னடா வாழ்க்கை இது? காதல் கிடைக்கணும்னு ஒருத்தன் சாவுறான், காதல் கிடைச்சாலும் இங்க ஒண்ணு சாவ போகுது. என்னதான் காதலோ. இத பாருமா, இந்த மாதிரி எல்லாரும் இதனால சாவ போறேன் அதனால சாவ போறேன் தற்கொலை தான் முடிவுன்னு நினைச்சான்னு வச்சுக்கோ, உலகத்துல மனுஷங்களே உயிரோட இருக்க முடியாது. எல்லாருக்கும் வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனையும் இருக்கதான் செய்யும். அதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான் வாழ்க்கை. இப்படிலாம் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாருக்கும் நீ தான் ஒரு பெரிய தப்பான எடுத்துக்காட்டா ஆயிடுவ. இதுவே நீ ஏதாவது ஒன்னு சாதிச்சு பெரிய ஆள் ஆகியோ ஏதாவது உருப்பிட்டு அது மூலியமா உன் வாழ்க்கையில நின்னேன்னு வச்சுக்கோயேன், அப்ப நீ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருப்ப. முதல்ல கண்ணை தொட.
இத பாரு, எனக்கா யாருமே இல்லையே, நான் தனியா இருக்கேனே அப்படின்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத. உனக்காக முதல்ல நீ நில்லு. எவன் வரானோ இல்லையோ, உனக்காக நீ முதல்ல நிக்கணும். அப்பதான் இந்த உலகம் உனக்காக வழிவிடும். புரியுதா? கவலைப்படாத. ம், சரி, ரொம்ப டயர்டா இருக்க, ஏதாவது சாப்பிட்டியா?
ம்.
டீ குடிக்கிறியா?
காசு இல்லக்கா.
உன்கிட்ட காசு இருக்கா நான் கேட்டேன்? டீ குடிப்பியான்னு தானே கேட்டேன். மூட்டு வா, வா அந்த கடைக்கு போவோம்.
அக்கா, ஒரு முழம் பூ கொடுங்க.
ஆ, எந்த பூமா? ஆ, ஏய் மீனா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
எனக்கு தெரியுதா?
அக்கா, உங்களை தெரியாமையா? ஆமா, நீங்க எப்படி இங்க?
நான் பூஜாமா. நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன். தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். சரி, நீ எப்படி இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா.
ஆ
எனக்கு ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை கிடைச்சிருக்கு.
ஆ
அதான் சாமி கும்பிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ
எனக்கு இப்ப கல்யாணம் கூட ஆயிடுச்சுக்கா.
ஆ,
அன்னைக்கு மட்டும் அந்த தப்பான முடிவு எடுத்திருந்தேனா இப்ப கிடைச்சிருக்க நல்ல வாழ்க்கையை நான் இழந்திருப்பேன்க்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
பரவாயில்லம்மா. மல்லிப்பூ ஓகேவா?
கொடுங்கக்கா.
ஆ வாங்கிட்டியா? போலாமா?
இந்த கவரு.
இல்லைங்க.
ஏய் நீயா?
கஞ்சா இல்ல, நம்ம டார்கெட்டே காலேஜ் பசங்க தான். அவனுக்கிட்ட மட்டும் இந்த கஞ்சாவை கைமாத்தி விட்டேன்னு வச்சுக்கோ, சரியான லாபம். நானும் நல்லா இருப்பேன், நீ நல்லா இருப்ப, ராணி மாதிரி வாழலாம்.
ஏய் நீ என்ன கை வச்சிருக்க? முதல்ல கையெடு. மா, இவனை தெரியுமாமா?
அக்கா அக்கா, இவர் தான்க்கா என் ஹஸ்பண்டு.
ஆ
இவனா? மா, இவன் யாருன்னு தெரியுமாமா? இவன் ஒரு
அக்கா அக்கா அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ அப்படி இல்லைக்கா. நான் மொத்தமாக மாறிட்டேன். நீங்க என்ன வீடியோ எடுத்தீங்களே, அன்னைக்கு நைட்டே நான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன்க்கா. ஆனால் இந்த பார்த்தி அண்ணன், பாம்பே முகேஷ்லாம் இந்த கஞ்சா கேஸில் அவங்க பேர் கூட வராத மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டானுங்கக்கா. என்னால் தான் முடியல. ஆனால் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது தான்க்கா வாழ்க்கைனா என்னன்னு முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாள் நைட்டும் என்னை போடுறதுக்கு ட்ரை பண்ணானுங்க. அடுத்த நாள் காலையில் பாப்பேனா கூட தெரியாமல் இருந்தேன். வாழ்க்கைனா என்னன்னு அப்போதான்க்கா முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ முடிவு பண்ணேன்க்கா, இந்த மாதிரி தப்பான வேலைகள் எப்பவுமே பண்ணக்கூடாதுன்னு. அப்புறம் இவகிட்ட கூட என்னை பற்றி எல்லா உண்மையும் சொல்லி தான் இவளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இப்போ கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்க்கா.
ஆமாக்கா, எல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இலையா? மறுபடியும் அதே இலையா?
ஏய் ஏ காக்கா, வாழையில பிஸ்னஸ்க்கா, தெளிவா சொல்லுடி.
ஓ சாரி.
ஏங்க, இவங்க உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஏய், இவங்களால தான் என் வாழ்க்கையே மாறிச்சு.
என்னைய கூட தற்கொலையிலேருந்து காப்பாத்துனது இவங்க தாங்க.
அப்படியா?
பாத்தீங்களா, விதி நம்ம ரெண்டு பேத்த எப்படி ஒன்று சேர்த்து வச்சிருச்சுன்னு.
தேங்க்ஸ்க்கா.
ஐயோ பரவாயில்லம்மா. சரி சரி, கல்யாணம் ஆயிட்டு புதுசா வந்திருக்கீங்க. மல்லிப்பூ தானே, அப்படியே வச்சு விட்ரு. இந்தா. ஏ, வெக்க தெரியுமா?
இல்லக்கா தெரியாது.
அப்ப திரும்ப நானே வச்சு விடுறேன்.
இல்ல இல்ல கொடுங்க, நானே வைக்கிறேன்.
இந்தா, இந்த ஹேர்பின் இருக்குல்ல, அப்படியே சொறி விடு.
ஆ ஆ
ஆ அப்படியே. ஆ அவ்வளோதான். ஆ ஆ 30 ரூபா கொடுத்தா போதும்பா.
எவ்வளோ ஆச்சுக்கா?
இந்தா.
சென்ட் பண்ணிட்டேங்க்கா.
ம். ஆ சரி.
ஆ வரேன்க்கா.
போயிட்டு வரேன்க்கா.
நல்லா சந்தோஷமா இருக்கணும் என்ன? நாம பண்ற நல்ல விஷயம் எங்கேயோ யாரோட வாழ்க்கையையோ மாத்தினா சாகர வரைக்கும் நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.